அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்றைய காணொலி தொகுப்புல நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற விடயம் 2022ஆம் ஆண்டு கடந்த கால வினாபத்திரத்துல இரண்டாவது கட்டாய வினா மேந்தலை பகிர்வு அட்டவணை. வினாவை கவனிங்க பிள்ளைகள். உற்பத்தி கம்பெனி ஒன்று எக்ஸ் மற்றும் Y எனும் இரண்டு பொருட்களை உற்பத்தி செய்கின்றது. இக்கம்பெனியானது இப்பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு ஒன்று சேர்த்தல் மற்றும் முடிவுறுத்தல் எனும் இரண்டு உற்பத்தி கிரைய நிலையங்களையும் களஞ்சியம் எனும் சேவை கிரைய நிலையத்தையும் கொண்டுள்ளது. இவ்வனைத்து கிரைய நிலையங்களும் ஒரே இடத்தில் காணப்படுகின்றன. அடுத்த நிதியாண்டுக்கான பாதீடு செய்யப்பட்ட உற்பத்தி மேந்தலை கீழே தரப்பட்டுள்ளன. சரியா? இவ்வாறான ஒரு கேள்வி இருக்குது. வேண்டப்படுவதை முதலாவது கவனிங்க பிள்ளைகள். வழக்கம் போல ஒரே மாதிரியான கிட்டத்தட்ட சின்ன ஒரு வித்தியாசங்களோட தான் கேள்விகள் வந்து கொண்டிருக்கும். நீங்க முற்றுமுழுதாக 24 25 புள்ளிகளுக்கு கேட்கப்படுகின்ற வினா கட்டாயம் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கக்கூடிய கேள்வி. முதலாவது கேள்வி மேந்தலை பகிர்வு அட்டவணை. அடுத்தது மேந்தலை உறிஞ்சல் வீதம் ஒவ்வொரு கிரைய நிலையங்களுக்கு கேட்டிருக்காங்க. உற்பத்தி பொருட்கள் XYக்கான உற்பத்தி கிரயம், அலகொன்றுக்கான விற்பனை விலை, உற்பத்தி கிரயம் கேட்டிருக்காங்க, விற்பனை விலையும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூன்று கேள்விகள் தான் இதுல கேட்கப்பட்டிருக்கு பிள்ளைகள். இந்த மூன்று கேள்வியையும் நாங்கள் செய்ய போறோம். முதலாவது மேந்தலை பகிர்வு அட்டவணை. அப்போ முதலாவது கேள்வியை அடிச்சு போட்டு கோடு அடிச்சு போட்டு கேள்வியை பார்த்து கொண்டு போனீங்களா சரி. முதலாவது பாருங்க, ஒதுக்கீடு செய்யப்பட்ட மேந்தலைகள். ஒதுக்கீடு செய்யப்பட்ட மேந்தலைகள் அதாவது நேரடியாக உற்பத்தி கிரைய நிலையம் சேவை கிரைய நிலையங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மேந்தலைகள் தந்திருக்காங்க. 930,000, 760,000, அடுத்ததாக களஞ்சியத்துக்கு 40,000. இது பகிர்வு அடிப்படை நாங்கள் ஒதுக்கீடுன்னு சொல்ல நேரடியாக ஒதுக்கியது. ஓகே, இப்ப நேரடியாக ஒதுக்கப்பட்டதை நாங்கள் சொல்லுவோம் ஒதுக்கீடு. உற்பத்தி கிரைய நிலையங்கள் சேவை கிரைய நிலையங்களுக்கு தெளிவாக வேறுபடுத்தி இனங்காணக்கூடியதை உரிய கிரைய நிலையங்களுக்கு கீழே உள்ளடக்கம் செய்கின்ற நடவடிக்கை. அப்ப நேரடியாக ஒதுக்கீடு செய்ய முடியாததை நாங்கள் நியாயமான அடிப்படையில பகிர வேண்டி இருக்கும். சரியா? அப்ப இதுல பாருங்க பிள்ளைகள், ஏனைய உற்பத்தி மேந்தலைகள். அப்ப ஏனைய உற்பத்தி மேந்தலைகள் இங்க நாங்க இன்னொரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த மேந்தலை பகிர்வு செயல்முறை உற்பத்தி மேந்தலைகளைத்தான் நாங்கள் மேந்தலை பகிர்வு செயல்முறைக்கு உட்படுத்துறோம். அப்ப இதுல பாருங்க, ஏனைய மேந்தலைகள் தொழிற்சாலை வாடகை 100,000 இருக்குது. அப்ப தொழிற்சாலை வாடகை 100,000 தந்த அடிப்படைகள் மேலதிக தகவல்ல கிரைய நிலையங்களுடன் தொடர்பான தகவல்கள் தந்திருக்காங்க. இதுல தளப்பரப்பை வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்ய போறோம், எங்களினுடைய தொழிற்சாலை வாடகையை பகிர்ந்து கொடுக்க போறோம். தளப்பரப்பை நீங்க சுருக்கினீங்க என்றால் 1500 சதுர மீட்டர் 750 250. இதை சுருக்கினீங்க என்றால் பிள்ளைகள் 5க்கு 4, சாரி 6க்கு 3க்கு 1 கண்டு வரும். 6க்கு 3க்கு 1 கண்டு வரப்போகுது. 6க்கு 3க்கு 1 கண்டு நீங்கள் பிரிச்சு கொடுக்க போறோம். ஸோ 1 லட்சத்தை நீங்க 6க்கு 3க்கு 1 ரெண்டு பிரிச்சீங்க என்றால் எவ்வளவு வரப்போகுது? 60,000, 30,000, 10,000 ரூபாய் வரப்போகுது. ஓகே, ரெண்டாவது பாருங்க பிள்ளைகள், மின்சாரம் 300,000 ஏற்பட்டிருக்கு. இப்ப நீங்க தந்த அடிப்படைகளுக்குள்ளதான் பொருத்தமான அடிப்படையை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். இதுல பாருங்க, கிலோ வாட்ஸ் மணித்தியாலம் தந்திருக்காங்க. கிலோ வாட் மணித்தியாலம் 10,000, 8,000, 2,000. இதை நீங்கள் சுருக்குவீர்களாக இருந்தால் 5க்கு 4க்கு 1 என்று சுருக்கி போடலாம். சுருக்கி நீங்கள் என்றால் அந்த பிரிச்சு கொடுக்கிறது ஈஸியாக இருக்கும் பிள்ளை. அதுக்காண்டி தான் சுருக்கி போடுறது. அப்ப இதை பிரிச்சு கொடுப்பீங்களாக இருந்தால் 5க்கு 4க்கு 1 ரெண்டைக்குள்ள 30,000, 120,000, 150,000 பிரிச்சு கொடுக்கும். அடுத்தது பாருங்க, இயந்திரங்களினுடைய பெருமான தேய்வு 450,000 இருக்குது. இயந்திர பெருமான தேய்வு தந்த தகவல்களின் அடிப்படையில இயந்திரங்களினுடைய கிரயம் தந்திருக்காங்க. இயந்திரங்களின் கிரைய பெருமதி தந்திருக்காங்க. பாருங்க, இயந்திரங்களினுடைய கிரயம் 80,000, 40,000. இதை சுருக்கினீங்கள் என்றால் 4க்கு சாரி 2க்கு 1 என்று சுருக்கி போடலாம். ஓகே, 2க்கு 1 என்று சுருக்கிக்குள்ள பிள்ளைகள் 300,000 ஒருங்கிணைத்தல் பகுதிக்கு, முடிவுறுத்தல் பகுதிக்கு 150,000 இருக்கு. களஞ்சியத்துக்கு இல்லை. அடுத்ததாக பாருங்க பிள்ளைகள், தகவல் முறைமையினூடாக தயாரிக்கப்படும் அறிக்கைகளினுடைய பராமரிப்பு கிரயம் தந்திருக்காங்க. தகவல் முறைமை, அதாவது ஒரு கம்பெனி பிள்ளைகள் தங்களினுடைய தகவல் முறையை பராமரிக்கும். உதாரணமா சொன்னா ஒரு ERP system ஒன்றை ரன் பண்ணி கொண்டிருக்கு. அதுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கட்டணும். அந்த சர்வருக்கு அந்த அந்த பேமெண்ட்டுகள் கட்ட வேண்டியிருக்கும். 420,000 செலவு ஏற்பட்டிருக்கு. இந்த 420,000 இந்த தகவல் முறைமையினூடாக ஒன்று சேர்த்தல் முடிவுறுத்தல் களஞ்சிய திணைக்களங்கள்ல எத்தனை தடவைகள் அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டிருக்குன்னு தந்திருக்காங்க. ஸோ இந்த அறிக்கைகளினுடைய எண்ணிக்கையை வச்சுக்கொண்டு நாங்கள் இதை பிரிச்சு கொடுக்க போறோம். தகவல் முறைமையினுடைய பராமரிப்பு கிரியை எண்ணிக்கையை வச்சுக்கொண்டு பிரிச்சு கொடுக்க போறோம். பாருங்க, 50க்கு 150க்கு 10 இதை சுருக்கினீங்க என்றால் 5க்கு 15க்கு 1 என்று வரப்போகும். அப்ப எவ்வளவு பராமரிப்பு கிரியம் ஏற்பட்டிருக்கு? 420,000 ஏற்பட்டிருக்கு. இதை சுருக்கி போடைக்குள்ள பிள்ளைகள் 100,000 300,000 இங்க 10,000, சரி 20,000 20,000. அப்ப 100 300 20,000 என்று பிரிச்சு கொடுக்க போறோம். இவ்வளவு தான் இதுல தரப்பட்ட நாங்கள் பகிர்வு செய்ய வேண்டிய மேந்தலை கிரயங்கள் இந்த வினாவிட்ட. அப்ப பகிர்வு செய்தா பிறகு இனி இதை டோட்டல் பண்ணிக்கொள்ளுங்க பிள்ளைகள். ஓகே, மொத்தமாக திரட்டிய பொது மேந்தலைகள் 3 மில்லியனாக இருக்கும். ஒருங்கிணைத்தல் பகுதிக்கு 1,540,000, முடிவறுத்தல் பகுதிக்கு 1,360,000, களஞ்சியத்தினுடைய மொத்தம் 1,00,000 ரூபாய். இவ்வளவுதான் எங்களினுடைய முதலாம் கட்ட பகிர்வாக இருக்கும். பொதுக்கீடு செய்திருக்கோம், உற்பத்தி கிரைய நிலையங்கள் சேவை கிரைய நிலையங்கள் இரண்டுக்கும் பகிர்வு செய்திருக்கோம். அதை முதலாம் கட்ட பயிர். அடுத்ததாக பிள்ளைகள் சேவை கிரைய நிலையங்களுக்கு பகிரப்பட்ட மேந்தலைகள் சேவை கிரைய நிலையங்கள் உற்பத்தி பிரிவுகளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான இருக்க போகுது. ஆகவே சேவை கிரைய நிலையங்களினுடைய உற்பத்தி மேந்தலை கிரயங்களை மீண்டும் உற்பத்தி கிரைய நிலையங்களுக்கு இடையில மறுபகிர்வு செய்ய வேணும். ஆகவே பிள்ளைகள் மறுபகிர்வு செய்கிறதுக்கு பாருங்க, களஞ்சியத்தின் சேவையானது ஒன்று சேர்த்தல் முடிவுறுத்தல் கிரைய நிலையங்களுக்கிடையே 3க்கு 2 என பகிரப்படுகின்றது. அப்ப நாங்க இரண்டாம் கட்ட பகிர்வு செய்ய போறோம் பிள்ளைகள். இரண்டாம் கட்ட பகிர்வு 3க்கு 2 என்ற அடிப்படையில நாங்கள் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அப்ப 1,00,000 ரூபாய் சேவை கிரைய நிலையமான களஞ்சியத்திற்கு ஏற்பட்ட உற்பத்தி மேந்தலைகளை பிரிச்சு கொடுக்கல. இங்க 60,000 40,000 என்று பிரிச்சு கொடுக்க போறோம். ஆகவே பிள்ளைகள் திரட்டிய பொதுமேந்தலை கிரயம் ஒருங்கிணைத்தல் பகுதிக்கு 1,600,000, முடிவுறுத்தல் பகுதிக்கு 1,400,000 இருக்க போகும். சரியா? இதுல நீங்கள் திரட்டிய பொதுமேந்தலை கிரயம், திரட்டிய பொது மேந்தலை திரட்டிய பொது மேந்தலை. அடுத்ததாக பாருங்க பிள்ளைகள், மேந்தலை உறிஞ்சல் வீதம் கேட்டிருக்காங்க. ஒன்று சேர்த்தல் மற்றும் முடிவுறுத்தல் கிரைய நிலையங்களின் மேந்தலைகளானது உற்பத்தி பொருட்களுக்கு முறையே இயந்திர மணித்தியாலம் மற்றும் ஊழிய மணித்தியால அடிப்படையில் உறிஞ்சப்படுகின்றது. அப்ப இங்க மேந்தலை உறிஞ்சல் வீதம் ஒருங்கிணைத்தல் பிரிவுக்கு இயந்திர மணித்தியால அடிப்படையிலையும், ஒருங்கிணைத்தல் முடிவுறுத்தல் பிரிவுக்கு நீங்கள் நேர் ஊழிய மணித்தியால அடிப்படையிலையும் நீங்கள் வந்து உறிஞ்சல் செய்ய வேணும். ஓகே, ஸோ பாதிரப்பட்ட மேந்தலையின் கீழ் பாதிரப்பட்ட இயந்திர மணித்தியாலம் 1600,000 பாதிரப்பட்ட மேந்தலை கிரயமாக இருக்குது பிள்ளைகள். பிரிச்சிங்களாக இருந்தால் 1600 அரண 40,000, 40 ரூபாய் வரப்போகுது. ஒரு மணித்தியாலத்துக்கு 40 ரூபாய் ஒருங்கிணைத்தல் பிரிவுல செலவு போகுது. அதே போல முடிவுறுத்தல் பகுதியில பிள்ளைகள் 1400,000 20,000 அவர்ஸ் தந்திருக்காங்க. பிரிச்சிங்க என்றால் 1400,000 முடிவுறுத்தல் பகுதியினுடைய திரட்டிய பொது மேந்தலையாக இருக்க போகுது. அதுல மேந்தலை பாதிரப்பட்ட ஊழிய மணித்தியாலங்கள் 20,000 அவர்ஸாக இருக்க போகுது. அப்ப பிரிப்பீங்களாக இருந்தால் 70 ரூபாய் வரும். சரியா பிள்ளைகள்? அப்ப 70 ரூபாய் வரப்போகுது. அப்ப நாங்க என்ன செய்திருக்கோம்? மேந்தலை உறிஞ்சல் வீதம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்ததாக உற்பத்தி பொருள் இங்க XY இரண்டுக்குமான தனிப்பட்ட ஏனைய தகவல்கள் தந்திருக்காங்க. அதை வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்ய போறோம்? உற்பத்தி கிரயத்தையும் விற்பனை விலையும் நாங்கள் கண்டுபிடிக்க போறோம். உற்பத்தி கிரயத்துக்கு பாருங்க பிள்ளைகள், எக்ஸுக்கு பாருங்க 310 ரூபாய் நேர் மூலப்பொருள், நேர்கூலி 150 ரூபாய். ஆகவே மூலக்கிரயம் எவ்வளவு வரப்போகுது? இவ்வளத்தையும் கொண்டா 460 ரூபாய் பிள்ளைகள். உறிஞ்சப்பட்ட மேந்தலை, உறிஞ்சப்பட்ட மேந்தலைக்கு இன்னும் ஒரு பேர் தான் உற்பத்தி மேந்தலை. பாருங்க, ஒருங்கிணைத்தல் பகுதியில இயந்திர மணித்தியாலம் என்ன? அப்ப பாருங்க, உற்பத்தி பொருள் எக்ஸுக்கு 5 மணித்தியாலம் தேவைப்பட்டிருக்க ஒருங்கிணைத்தல் பகுதியில 5 இயந்திர மணித்தியாலம். ஒரு மணித்தியாலத்துக்கான மேந்தலை உறிஞ்சல் வீதம் எவ்வளவு? 40 ரூபாய் பிள்ளை. அப்ப 40 தர 5 மணித்தியாலம் எவ்வளவு வரப்போகுது? 200 ரூபாய் ஒருங்கிணைத்தல் பிரிவினுடைய உற்பத்தி மேந்தலையாக இருக்கும். அடுத்ததாக பாருங்க பிள்ளைகள், முடிவுறுத்தல் நேர் கூலி மணித்தியால அடிப்படையில 70 ரூபாய் ஒரு நேர்கூலி மணித்தியாலத்துக்கு உற்பத்தி மேந்தலை செலவு வந்திருக்கு. இதுல பாருங்க, எக்ஸ் பொருளுக்கு ஊழிய மணித்தியாலம் 2 ஹவர்ஸ் தேவைப்பட்டிருக்கு. அப்ப 2 தர 70, மொத்தமாக 140 ரூபாய். ஆகவே எக்ஸ் உற்பத்தி பொருளுக்கான மொத்த உற்பத்தி மேந்தலை கிரயம் 340 ரூபாவாக இருக்கும். ஆகவே எக்ஸ் மூலப்பொருளினுடைய மொத்த உற்பத்தி கிரயம் 800 ரூபாய் பிள்ளை. சரியா? இதே போல நீங்கள் வைக்கு நீங்கள் உற்பத்தி கிரயத்தை கண்டுபிடிக்கணும். வைக்கு உற்பத்தி கிரயம் ரெண்டும் தனித்தனியா கேட்டிருக்காங்க. ஒரே வினாவில கேட்டாலும் பிள்ளைகள் நீங்கள் தெளிவாக விடைகளை எழுதி பழகணுமா, அப்பதான் முழுமையான புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சில பேர் அரைகுறையாச்சு இருந்து. சரியோ? அடுத்தது பாருங்க, இங்க வைக்கு வந்து 340 நேர் மூலப்பொருள், 200 ரூபாய் நேர் ஊழிய கிரயம், மூலக்கிரயம் 540 ரூபாய். ஒருங்கிணைத்தல் பிரிவுல 40 ரூபாய் ஒரு மணித்தியாலத்துக்கு போகுது. 2 மணித்தியாலம் வை மூலப்பொருளுக்கு 2 இயந்திர மணித்தியாலம் தேவைப்பட்டிருக்கு பிள்ளைகள். ஆகவே 80 ரூபாய் செலவு வந்திருக்கும். முடிவுறுத்தல் பிரிவுல 4 ஊழிய மணித்தியாலம் தேவைப்பட்டிருக்கு. ஒரு மணித்தியாலத்துக்கு 70 ரூபாய் மேந்தலை உறிஞ்சல் வீதம் கண்டுபிடிச்சுனாங்க. ஓகே, அப்ப முடிவுறுத்தல் பிரிவுல உற்பத்தி மேந்தலை கிரயம் 280 ரூபாய் செலவு ஏற்பட்டிருக்கும். மொத்தமாக வைப்பொருளினுடைய உற்பத்தி மேந்தலை கிரயம் 360 ரூபாய். ஓகே, ஆகவே மொத்தமாக உங்களுக்கு உற்பத்தி கிரயம் வை உற்பத்தி பொருளுக்கு 900 ரூபாய் கிடைக்க போகுது. ஓகே, ஸோ விடைகளை நான் வந்து எல்லோ கலர்ல ஹைலைட் பண்ணி காட்டுறேன். அடுத்தது பாருங்க, விற்பனை விலை. இதுல கவனிங்க, விற்பனை விலை இரண்டு விதமாக சொல்லி இருக்கிறாங்க. உற்பத்தி பொருள் எக்ஸுக்கு உற்பத்தி கிரயத்தில் 20% லாபம். அப்ப எப்பயும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகள், கிரயத்துல லாபம் வைக்க சொன்னா கிரயத்தை 100%, லாபம் 20%, விற்பனை விலை 120%. அப்ப எக்ஸினுடைய உற்பத்தி கிரயம் 800 ரூபாய், லாபம் 20%, 160 ரூபாய். விற்பனை விலை எவ்வளவு வரப்போகுது பிள்ளைகள்? 960 ரூபாவாக இருக்கும். விற்பனை விலை 960. உற்பத்தி பொருள் கியூவுக்கு விற்பனை விலையில் 10% லாபம். விற்பனை விலையில 10% லாபம் என்றால் பிள்ளைகள், விற்பனை விலையை 100% எடுப்பீங்க, லாபம் 10%, கிரயம் 90% இருக்கும். ஆகவே எக்ஸ் உற்பத்தி பொருளினுடைய உற்பத்தி கிரயம் பாருங்க எவ்வளவு இருக்குது? 900 ரூபாய் இருக்குது. அப்ப 90% 900 ரூபாய். என்ன பிள்ளைங்க, 900 ரூபாய் 90% இருக்குது. ஆகவே தர 100% எவ்வளவு என்றதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்க என்றால் விட வந்துடும். ஓகே, எவ்வளவு வரப்போகுது? அப்ப சில பேர் இதையும் வந்து இதே போல செஞ்சிடுறது இல்லை. விற்பனை விலையில லாபம் வைக்கிறது, கிரயத்துல லாபம் வைக்கிறன்ற ரெண்டு விடயங்கள் இருக்குது. ஆகவே இங்க லாபம் பிள்ளைகள் விற்பனை விலை 1000 ரூபாவாக இருக்க போகுது, லாபம் 100 ரூபாவாக இருக்கும். ஒரு அலகுக்கு தான் கேட்டிருக்காங்க. சில நேரம் மொத்தமாக உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களுக்கு மொத்தமாக எவ்வளவு லாபம் கிடைக்கும் என்று கேட்டா இந்த 1000 அலகுகளுக்கு பார்க்கணும், எக்ஸுக்கு வைக்கு 1500க்கு பார்க்கணும். அதே மாதிரியான விஷயம் கேள்விகள் மாறி மாறி வரும். சரியா பிள்ளைகள்? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு விளங்கி இருந்தா உங்களினுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இந்த பாஸ் பேப்பர் சம்பந்தமான ஒவ்வொரு பாஸ் பேப்பர்ல இருந்தும் அந்தந்த கேள்விகளுக்குரிய விளக்கம் போடுவேன். உங்களுக்கு இதுல எதுவும் விளங்காம இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்களினுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி பிள்ளைகள்.